வெறிபிடித்த கும்பலால் படுகொலை செய்யப்பட்ட அருமை தம்பி காளையன் அவருடைய படுகொலையை கண்டித்து சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தேவேந்திரவுல வேளாளர் சமூகத்துக்கு ஒரே நேர்கோட்டில் நின்று போராடி கொண்டிருக்கின்ற அண்ணன் முருகன்ராஜ் அவர்களுடைய தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறதாக நேற்று எனக்கு தகவல் சொன்னாங்க அப்போ அண்ணன் பனை ராஜ்குமார் அவர்கள்ட்ட ஒரு தகவல் கேட்டேன் ஆனா இதில் யாரெல்லாம் கலந்துக்கிடுறாங்க அந்த போராட்டத்துல அப்படின்னு ஒன்ன அண்ணன் என்ற ஒரு லிஸ்ட் சொன்னாங்க ஆனா இதுக்குள்ள தலித் கூட்டமைப்பா தெரியுது இதை இங்க நிறைவேருக்கு பிடிக்காத இங்க நான் உன்னை பகிரங்கமாக சொல்ல விரும்புகிறேன் இன்னைக்கு தன்னை நரேந்திர மோடியின் மகனாக கொண்டு சாதிய பிரச்சனைகளுக்கு தூரத்தில் நின்று தன்னைத்தானே ராஜராஜ சோழனாகவும் தன்னைத்தானே பெரிய மாவீரனாகவும் தன்னை பெரிய சாதிக்காரன் அந்த பார்ப்பனை சிந்தனையோடு இருக்கிற அந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு நான் உன்னை தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் நம்ம உழைச்சி புளச்சிற சமுதாயம் தான் யார்ட்டி பிச்சை எடுக்கிற சமுதாயம் கிடையாது ஆனால் எதையோ உன்னை தலையில் வச்சுக்கிட்டு இன்றைக்கி நீ இருக்கிற வாழ்க்கை இழந்துடாதன்னு உங்கள் நான் அதை சொல்ல விரும்புகிறேன் இன்னைக்கு எத்தனை தேவேந்திர உள்ள வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தானா முன்வந்து அண்ணன் முருகராஜன் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி அண்ணன் அந்த குழ அந்த படுகொலை எப்படி நடந்துச்சு இது என்ன செய்யணும் இதை என்ன செய்யலாம் அப்படின்னு யாரும் கேட்டிருக்க மாட்டான் ஆனால் எங்கேயோ பரிவட்டம் கட்ட போறான்ட்டு போவான் நாளைக்கு ஓன் வீட்லேயும் இந்த இலவ் விடும் இன்னைக்கு எங்கேயோ கள்ளிக்குடியில் யாரோ ஒரு தம்பி காளையின் படுகொலை செய்யப்பட்டான் அப்படிங்கிறது இன்னைக்கு இவனுக்கு ஒரு நியூஸாக இருக்காது இவனுக்கு எங்கேயோ போய் ஓ ஓன்னு கத்தணும் நம்ம பெரிய சாதிக்காரன் சொல்லிக்கணும் முட்டா பையலை இந்த வெட்டிப்ப இந்த அடிச்ச ஆத்துல போட்ட மாதிரி போட்டிருக்கான் கம்மாயில நாளைக்கு ஓன் அண்ணன் தம்பியும் உன் அக்கா தங்கச்சியும் அடித்து ஆற்றுல போடுவான்

போலீஸ் தமிழ்நாட்டில் இருக்கு எங்களுக்கு தான் அந்த எவன் எவன் கொண்டான்னு கண்டுபிடிக்கிறேன் எங்கள் வேலையா அப்போ உன் சட்டையை கழுத்து ஏண்ட கூட என் வேட்டியை ஒடிஞ்சு உணவு தரேன் முட்டா பயில இது எந்த முட்டா பயிலாட்ட இந்த கேள்வி கேட்பானா எப்படி அடிச்சு கொண்டு போலீஸ் நீ எதுக்கு சம்பளம் வாங்கின ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குற கிம்பளம் வாங்குற மண்ணடிக்கிறவன் காசு வாங்குற பொம்பளை தொழில் பார்க்குறவன்ட்ட காசு வாங்குற சாரம் வைக்கிறவன்ட்ட காசு வாங்குற வேலையை கொஞ்சம் மாட்டும் ஒரு ஏழை பாலையை அடிச்சு கொண்டுட்டான் அவனை போய் எவிடென்ஸை கேட்க வந்தவங்க மனு கொடுக்க கேட்டேன்னா உனக்கு இந்த வேலை எதுக்கு வேலையை விட்டிட்டு போயிருந்த சமுதாயத்தை சேர்ந்த நாங்க பாத்துக்கிடுவோம் இது மதுரை பகுதியில மட்டும் இந்த ஆய்வாளரோ இந்த பகுதியினுடைய கண்காணிப்பாளரோ இதல தொடர்ச்சியா தென் மாவட்டத்துல புல்லாவே இந்த தான் இதே இது இந்த தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவ ஒரு ரெட்டாலியன் பண்ணிவிட்டான் அப்படின்னா இந்த வீட்டில் கோழி குஞ்சுன்னு பாத்தீங்கன்னா அந்த கோழி குஞ்சை வந்து நசுக்கிறான் ஒரு மண்பானையை உடைக்கிறான் நீ போய் இத வேலை மயிர அந்த அவன் காட்ட வேண்டியான மீசிய திருப்பி திரிகிறான அவன் போய் வேலையை காட்டு இவன் யார் அப்படின்னா இவன்லாம் யாரா இருப்பான் தன்னை ஆதிக்க சமுதாயம் நினைச்சிட்டு இருக்கிற இந்த அமைச்சர்களுக்கும் இந்த பகுதியில் இருக்க பெரிய தொழிலரும் குண்டிக்கலி விடுற பயிலா இந்த ஆய்வாளரும் இந்த பகுதியினுடைய டிஎஸ்பி இருப்பான் நீ விசாரிச்சு பாருங்க நான் என்ன சொல்றேன் உனக்கும் எங்களுக்கும் என்ன பகையா போலீஸுக்கும் எனக்கு எங்களுக்கு என்ன பிரச்சனை போலீஸுக்கும் எங்களுக்கும் தனிப்பட்ட பிரச்சனை இருக்கா எங்களுக்கு ஒரு நியாயம் வேற ஒரு சாதிக்கு ஒரு நியாயம்னா அதை இங்க யாரும் பாத்திட்டு இருக்க மாட்டாங்க என்னைக்கு தலைவர் இமானுவேல் சார் நான் நெஞ்சில ஏந்துட்டோமோ அன்னைக்கு வாக்கரிசிய வாயில போட்டுதான் ரோட்டு வந்தாச்சு ஏதோ கிரேஸ் பிரேட்ல ஓடிட்டு இருக்க அவ்வளவுதான் கிரேஸ் பிரேட்ல இந்த எஸ்ஆர் ஆர் பாண்டியனோட வாழ்க்கை கிரேஸ் பிரியட் நீ எத்தனை வருஷம் முன்னோக்கி ஓடுறோமோ அது வரைக்கும் இந்த சமூகத்துக்கு எல்லாட்டும் நல்லது பண்ணிக்கலாம் இந்த முதுகுலுத்தூர்ல முந்தா ஒரு ஒரு பேரணி ஒரு ஆர்ப்பாட்டம் தூத்துக்குடி போலீஸுக்கு பயப்பட வேண்டியிருக்கு ராமநாட்டு போலீஸுக்கு பயப்பட வேண்டியிருக்கு எல்லாத்துக்கும் தண்ணி காட்டிட்டு ரெண்டரை மணிக்கு போய் நான் ராமநாட்டில் படுத்திருக்கிறேன் எங்க எங்க பேரணி நடக்குதோ அதுக்கு பக்கத்திலே போய் ஒரு இடத்துல திருட்டு மாதிரி ஒளிஞ்சு ஒரு மக்களுக்கான பிரச்சனையை போய் நிற்க வேண்டியது இருக்கு இல்லைன்னா விடிய காலையில அஞ்சு போலீஸ் வந்து என்ன செய்றாங்க நீங்க அங்கே போக கூடாது நீங்க போனா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும் நான் என்ன சொல்றேன் யாருதான் போராடுறது எப்படி போராடணும் ஒரு வரைவு கொடுங்க அரசியல் பண்றவன் கட்சி நடத்துறவன் இப்படி பண்ணணும் சாதி கட்சி நடத்துறவன் இப்படிலாம் பண்ணணும் எங்களுக்கு ஒரு லிஸ்ட் கொடுத்துருங்க ஏன்னா இந்த ஒரு படுகொலை இப்போ நான் தூத்துக்குடி போலீஸுக்கு கிளம்பிட்டு தான் சொன்னோம் நாங்கள் தூத்துக்குடி டோல்கேட்டை தாண்டிட்டு தான் போலீஸுக்கு தகவல் சொல்றேன் அதுக்கு முன்னாடி என்ன ரொம்ப வேகமானவங்க ஒரு கல்யாண வீட்டுக்கு ஒரு கல்யாண வீட்டுக்கு போறோம் விருந்தருக்குள்ள போறோம் மதுரைக்குள்ள வரேன்னா பாதுகாப்பு கொடுக்க மாட்டானுங்க இவனும் பாதுகாப்பு கொடுக்க மாட்டான் அதே இது இப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு போறோம்னா உடனே தகவல் சொல்லி அங்க ஆனா ரெண்டு கார்ல வரையலாம்ல நான் எத்தனை கார்ல நடந்து கூட வருவேன் உனக்கு என்ன தான் இவனுக்கு அக்கறை மயிறு குப்புற பாயி இவனுக்கு மதுரை போலீஸுக்கு அக்கறை தான் குப்புற பாயிரு இதுல நேத்து இந்த முகநூல்ல அண்ணன் முறைராஜாவில் எனக்கு இந்த தகவல் சொல்லும்போது உடனே இந்த தகவலை நம்ம முகநூலில் பதிவு பண்ணுறோம் என்ன பண்ணுறோம் சுற்றி இருக்கிற குல வேளால சமுதாயத்தை சேர்ந்தவங்க இங்கே வந்து சேர்ந்துருங்க இப்படி நம்ம சமூகத்தை சேர்ந்த தம்பி இறந்து போனால் அவனுக்கான நியாயத்தை நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு பதிவு போடும்போது அதில் ஒரு பையன் வந்து பதிவு போடுறான் என்ன போட்டுருக்கான் நீ திமுக தானே நீங்கள் ஆதரவு தெரிவிச்சிங்க திமுக உங்களுக்கு செஞ்சு கொடுக்காதா நீங்க உடனே கனிமொழி அவங்ககிட்ட போய் சொல்ல வேண்டியானே நீங்க மூர்த்தி அமைச்சர்கிட்ட சொல்ல வேண்டியானே ஆமா இவங்களே எங்க பங்காளிய உடனே செஞ்சு கொடுத்துருவாங்க நான் சொல்ல திமுக ஆட்சியில் இருந்தாலும் சரி ஏடிமிக்க ஆட்சியில இருந்தான் தெரியும் போலீஸு போலீஸ் தான் அவனுக்குள்ள சாதி விரிய நம்ம எங்கே போனாலும் மாற்ற முடியாது இதை தேவேந்திர உள்ள வேளால சமயத்தை சேர்ந்தவங்க நீங்க தெளிவாக புரிஞ்சுக்கிடணும் உடனே வேணா சொல்லுவான் அண்ணன் முரியல்ராஜன் திமுக கைகூலி எஸ் ஆர் பாண்டியன் திமுக கைகூலி பனையராஜ்குமார் இடதுசாரி சிந்தனையாளரு அந்த நாகை திருவிழா கூட உட்கார கூடாது கூட உட்கார கூடாது இவனுக்கு இதே வேலை யாரு கூட நரேந்திர மோடி கூட உட்காரவா சீட்டு குடுப்பாங்க பாயிண்ட் எத்தனை சாவை குடுத்துக்கிட்டே இருக்கிறது நான் எப்பவுமே அந்த கச்சநத்தம் பிரச்சனையோட இந்த இடத்துல வந்து பேசுனேன் அதுக்கப்புறம் இவங்க நிறைய கூட்டத்துக்கு மாதிரி நான் கூப்பிட்டா வரமாட்டேன் ஏன் அப்படி அப்படின்னா இங்க வந்த உடனே இங்க என்ன செய்யறாங்க இங்கே நாகை திருவிழம் கூட உட்கார கூடாதுமா பிசி கூட உட்கார கூடாதுமா அப்புறம் எவன் கூட உட்கார்ந்து நீ அரசியல் பண்ணுற இன்னைக்கு நீ நீ சொல்கிற ஜாதி தலைவன் சொல்கிற எவனாட்டு இங்கே வந்திருக்கிறானா நீ ஜாதி தலைவன் சொல்லி தூக்கி பிடிச்சி கொடி பிடிச்சிட்டு நிற்கிறிய சட்டமன்றத்துக்கு அனுப்பி விட்டிய அவன்லாம் கோடி கோடியை சொத்து சேர்த்துருக்காங்கள அவன்லாம் இன்னைக்கு இங்கே வந்து நின்றுருக்கிறானா எத்தனை வழக்கு எத்தனை ஓடிக்கிட்டே திரிய முடியும் தூத்துக்குடியில் நீங்கள் வந்து பாருங்கள் தூத்துக்குடி திருநெல்வேலியில் சாதின்னு பேரை சொல்ல தேவேந்திர சமுதாயம் இதுக்கு அப்புறம் மதுரை மாவட்ட காவல்துறைக்கு நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இருந்து இன்னும் வரைக்கும் எழுதிக்கோங்க அடிச்சா அடிச்சு திருப்பி ஒன்னுக்கு ரெண்டா ஒழும தவிர இத விட்டு கொடுத்துட்டுலாம் இந்த தேவேந்திர குல சமுதாயம் போகாது அதனால நாங்க ஒரு முடிவு எடுக்கிறகுள்ள நீங்கள் ஒரு முடிவெடுத்து உண்மை குற்றவாளிகளை கைது செய்யணும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூட விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்